ஒரு மாநிலத்தில் ரெண்டு கூட்டணிகள் இருக்கு, கட்சி, அரசியல் கட்சி அப்படின்னா எதிர் கூட்டணியாக இருக்கக்கூடிய அந்த கட்சிகளுடைய பலகீனம், அங்கே கூட்டணி இல்லை எதிரில் அப்படின்னா கூட்டணியாக இருக்கிறவங்க ரொம்ப பலசாலியாக தெரிவாங்க. அவங்க கூட இருக்கவங்களுக்கே உரிய மரியாதை கொடுக்காம கூலியை மட்டும் கொடுப்பாங்க, கொடுத்து அடிமையாக வச்சிருப்பாங்க. திமுக அப்படித்தான் வச்சிருக்கு. கம்யூனிஸ்ட்காரங்களுக்கு இருபத்தஞ்சு கோடி கொடுத்ததா பத்திரிகையிலேயே செய்தி வந்தது, அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. எல்லா கூட்டணி கட்சிக்கும் ஒரு அமௌண்ட்டை கொடுத்து தான் வச்சிருக்காங்க, கூலிப்படையாக தான் வச்சிருக்காங்க. ஊபிஎஸ் தான் அங்கே. உடன்பிறப்புக்கெல்லாம் இருநூறுபா ஐநூறுரூவா, கூட்டணி கட்சிகளுக்கு இருபத்தஞ்சு கோடி ஐம்பது கோடி நூறு கோடி அப்படி கொடுப்பாங்க. அப்படி அவங்க ஒரு பலமாக இருக்காங்க. அவங்க பலமா இருக்காங்க. ஏன் இருக்காங்க? கூட்டணி கட்சிகளே ஒன்றுக்கொன்று உடன்பாடு இல்லை, இருந்தாலும் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எதிரில் ஒரு அணி இல்லை. இப்ப நாம் கலண்டு போயிட்டோம்னா நீ தோத்துருவ அப்படின்னுக்கிட்டு இவங்களுக்கு உணர்த்த முடியாது அவங்களால. ஏன்னா எதிரில் ஒரு அணி இருந்தா தானே. அதனால திமுக பலமாக இருக்குது அப்படிதான் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணின்னு சொன்ன உடனேயே திமுக கூட்டணி கலகலப்பாயிடுச்சு, திமுக கூட்டணி பலகீனமாயிடுச்சு. இப்போ காங்கிரஸ் கட்சிக்காரங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, என்ன சொல்றாங்கன்னா, நாங்க கலட்டிட்டு போயிடுவோம், அந்த பக்கம் போயிடுவோம் அப்படின்னுட்டு சொல்றாங்க. அப்படி அப்போ இந்த அதிமுக பாஜக கூட்டணியினால திமுக பலமிழந்து போய்விட்டது. இப்போ திமுக அரசு கடைசி கட்டத்தில் இருக்கு. அந்த பெண்கள் எல்லாம் சித்திரவதை பண்றாங்க, செவிலியர்களை. அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலையேன்னு போராடுறாங்க. அவங்கள நடுத்தருவில் விட்டு அவங்கள ஜெயிலில் அடைச்சி ஒரு பெரிய வன்கொடுமை மாதிரி செஞ்சிட்டு இருக்காங்க. அதே போல ஆசிரியர்களையும் அதே மாதிரி தான் பண்றாங்க. ஆறாம் தேதி அரசு ஊழியர்களும் போராட இருக்காங்களாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதியை இன்னும் நிறைவேற்றவே இல்லை. அஞ்சூத்தி பதினோரு வாக்குறுதி நிறைவேற்றவே இல்லை. மீண்டும் வாக்குறுதியை வாரி வீசிடுவாங்களாம். கனிமொழி சொல்லியிருக்காங்க, நான் தான் வாக்குறுதி வழங்குறதுக்கு தலைவராக இருக்கிறேன், வாக்குறுதி எவ்வளவு எண்ணிக்கைங்கிறதெல்லாம் கிடையாது, நாங்க இஷ்டத்துக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வாக்குறுதி கொடுத்துருவோம், வாக்குறுதி கொடுத்துருவோம் தான் சொல்றாங்களே ஒழிய நிறைவேற்றுவோம்னு சொல்லவே இல்லை.